வணக்கம், என் பேர் Dr. Suchitra. இன்றைக்கி வந்து நான் உங்ககிட்ட ஈஸியாக கண்டுபிடிக்க முடியாத சில ஒரு விஷயத்தை பற்றி சொல்ல போகிறேன். அதாவது மெடிக்கல் ஃபீல்டில் சிலதெல்லாம் வந்து இது இருக்கா அப்படின்னு பார்த்தா தான் தெரியும். இருக்கா அப்படின்னு நம்ம யோசித்து பார்த்தா தான் தெரியும். அதாவது உடனே ஆப்வியஸாக தெரியாது. பார்கின்சன்ஸ் அப்படின்ற ஒரு பிரச்சனை இது வந்து வயதான ஆண்களை தான் வந்து பொதுவாக தாக்கும், பெண்களை விட ஒரு அறுபது வயசுக்கு மேலே பொதுவாக. இது வந்து என்ன பிரச்சனைனா, எல்லாமே வயசானதுனால நினச்சிட்டு விட்டுருவாங்க. அதாவது நடக்க கஷ்டமாயிடும், சின்ன சின்ன அடி எடுத்து வைப்பாங்க, ஷார்ட் ஷஃப்லிங் ஸ்டெப்ஸ்னு வரும். அதை தவிர வந்து பிராடிகைனீசியா, அதாவது எல்லாமே மெதுவாக பண்ணுவாங்க. அப்புறம் ட்ரெம்மர், கை நடுக்கம் இருக்கலாம். அப்புறம் வந்து பேலன்ஸ் போயிடும், திரும்பும்போது டக்குன்னு திரும்ப முடியாது. ஒரு செவத்துக்கிட்ட ஏதாவது ஒரு ரூமுக்கு திரும்பணும்னா அது கஷ்டமாக இருக்கும். இதெல்லாம் வந்து வயசானதுனால அப்படின்னு நினச்சிருவாங்க. பேக் பெயின், அதாவது முதுகு வலியும் இடுப்பு வலியும் இதனால் ஜாஸ்தியாகும். ஏன்னா அந்த மசில்லாம் டைட்டாக இருக்கிறதுனால. அதனால உங்களுக்கு பார்க்கின்சன்ஸ் இருக்கா அப்படின்னு இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு வயசானவங்களுக்கு இருக்கான்னு பார்த்துக்கோங்க. வணக்கம்.